உங்களுக்கு வேற என்னென்ன டேலண்ட் இருக்கு?
கக்க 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 டங்கு தனங்குன டங்கு தனங்குன டங்கு தனங்குன
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு.
நங்குன டங்கு தனங்குன இது நங்குன டங்கு தனங்குன இது நங்குன டங்கு தனங்குன இது நங்குன டங்கு தனங்குன இது டங்கு தனங்குன டங்கு தனங்குன இது நங்க tongue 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 தனங்குன tongue தனங்குன டங்கு தனங்குன டங்கு தனங்க tongue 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 தனங்குன tongue தனங்குன டங்கு தனங்குன டங்கு தனங்குன.
முடியெல்லாம் வேற லெவலில் இருக்கு.
இது நங்கு பங்கு தங்கம் பங்கு தங்கம் பங்கு ஆமாம், எனக்கு ஒரு ஆசை ஒன்று.
ஆ பங்கா? ஆ
இந்த கொஞ்சம் முடியை வளர்த்து அந்த இது இண்டிகா இருக்குங்களே, இண்டிகா கார் இருக்குங்களே, அந்த காரை வந்து சும்மா மாலை கயிறு போட்டு நூற்று பண்ணி விட்டு எனக்கு இழுக்கணும்னு ஒரு ஆசை, எனக்கு இழுக்கணும்னு ஒரு ஆசை,
ஆ இண்டிகாவா? ஆ ஆ ஆ ஆ ஆ
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நியூட்ரு பண்ணி விட்டு முடியலையா?
முடியல இழுக்கணும்னு ஒரு ஆசை.
முடியல இழுக்கணுமா?
ம் ஆமாம், அதுக்காக வளர்த்துட்டு
அப்போ அதனால தான் வளர்த்துட்டு இருக்கீங்களா? சரி வாங்க வாங்க இங்கே வாங்க.
அப்படிங்களா? ஆ ஆ
இதில் முடியல வந்து இண்டிகா காரை வந்து கட்டி போட்டு பின்னாடி இழுத்துட்டு வர்றதுக்கு தான் இந்த முடியை வளர்க்குறாங்களா?
ஆமாம், வெறித்தனமாக வெறித்தனமாக
கேட்டுக்கோங்க. வாங்க. வெறித்தனமா.
வெறித்தனமாக.
உங்களுக்கு யாருன்னா எந்த நடிகர்னா பிடிக்கும் உங்களுக்கு?
யாருண்ணா நடிக்கலையா? எனக்கு விஷால் தான் பிடிக்கும்.
ஆ நடிகர் நடிகர்
நான் எனக்கு விஷால் தான் பிடிக்கும். நான்
விஷாலா?
விஷால் தான் பிடிக்கும் எனக்கு.
ஏன் விஷால் பிடிக்குதுன்னு?
எனக்கு விஷாலை பிடிக்குன்னா வந்து அவன் பாப்புலர் பையன், பாப்புலர் பையன், பாவலர் பையன்.
ஆ
ஏன்னா அவன் பாட்டு பாடுற பையன், ஏன்னா அவன் பாட்டு பாடுற பையன்,
ஆ விஷால் பாட்டு போடுவாரா?
ஏன்னா அவன் நடிப்பு நல்லாயிருக்கும். ஆ அவங்க அப்பா பாட்டு பாடுறவர், ஆ அவங்க அப்பா பாட்டு பாடுறவர், பாவலர் பாவலர் பையன் தான் கை ஓட்டுவார்.
ஓ ஓ அப்படி.
இப்படி இப்படி இதான்
அதே மாதிரியே உங்கள் சென்னையில் ஒரு ஆளை பார்த்தேன் தெரியுமா?
ஆ
உங்களை மாதிரியே இருப்பாப்புல. இந்த இப்படி உங்களை மாதிரியே இருப்பாப்புல. இந்த இப்படி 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 கேமரா காமிங்க.
இதான் பாபா.
கதம் கதம் சொல்லுங்க சொல்லுங்க.
கதம் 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 கதம்.
ஜப்பான், அமெரிக்கா முதல் கொண்டு எனக்கு கால் வருது. என்னங்க கேள்வி கேட்குறீங்க? ஐயோ, எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. அப்போ நான் போடுமா?
Bijili ரமேஷ்னு சொல்லிட்டு ஒருத்தவர் இருக்காப்புல, நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல.
ஆ என் பேர் அதுதானே, என் பேர் அதுதானே, என் பேர் அதுதானே.
ஆ உங் ஆ உங்கள் பேர் அதுதானா? இப்போ நீங்கள் தான் அந்த Bijili ரமேஷா? மீடியாலலாம் வரீங்களே அண்ணா, நீ அது?
Bijili ரமேஷ் கிடையாதுங்க, என் பேர் ரமேஷ் தான். ஆமாங்க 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 ஆமாங்க.
ரைட்டு, உங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
நேற்றுங்க சட்டத்துக்குப்பா.
ஆ சட்டையெல்லாம் வேணாண்ணா, இப்படி காமிண்ணா.
ஏய் பாகுபலி. ஆ ஃபோட்டோ எடுத்தாச்சுண்ணா.
ம் டான்ஸு ஆடுவேங்க.
டான்ஸ் ஆடுவீங்களா? ஆ
ஆனால் இப்போதைக்கு ஆடி காட்டணுமான்னு சொல்கிறேன் நான். ஆடணுமா?
ஆடுறீங்களா? என்ன பாட்டு போடலாம்?
வைங்க.
என்ன பாட்டு உங்களுக்கு பிடிக்கும் சொல்லுங்கள், நான் வைக்கிறேன்.
பட்டாம் பட்டாம்பூச்சி மட்டும் பாட்டு வைங்களா?
பட்டாம்பூ பட்டாம்பூச்சி பாட்டா?
பட்டாம்பூச்சி மட்டும் பாட்டு வைங்களா? ஒரு ஸ்டெப் வச்சு மட்டும் பா ரெண்டு சும்மா ஒரு கொஞ்சம் ஸ்டெப் மட்டும் போயிட்டு.
ம் சரி ஓகே.
பல பலனே சொல்லிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கணவனை கைய பிடிக்கணும், கன்னத்துல உம்மா கொடுக்கணும். பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, பட்டாம்பூச்செடி நான் பட்டாம்பூச்செடி.
David Toe.
தப்பு தாண்டா பண்ணதில்ல, போய் கூட சொன்னதில்ல, நானே நானே அது நானே நானே.
லெவலில் பண்ணிட்டீங்கண்ணா நீங்கள்.
சரி,
என்ன வேலை நான் பார்ப்பீங்க? எல்லா வேலையும் பார்ப்பீங்க.
எல்லா வேலையும் பார்ப்பேண்ணா.
ஆ காசு காசு.
எனக்கு தேவை காசுண்ணா, எனக்கு தேவை காசுண்ணா. ஆமாண்ணா.
அன்பு, காதல், நேசம் எல்லாமே போய் பணம் ஒண்ணுதான் மிச்சம்.
ஒரு கோடி கையில் இருந்துச்சுன்னா என்னென்ன பண்ணுவார்?
என்னம்மா?
ஒரு கோடி கையில் இருந்துச்சுன்னா?
ஒரு கோடி இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், என் பொண்ணை கட்டி கொடுத்துருவாங்க, என் பொண்ணை கட்டி கொடுத்துருவாங்க.
ஆ சரி சரி
இப்போ பொண்ணை கல்லி கட்டி கொடுக்க போகிறேன்.
சரி.
பெரிய பொண்ணை கட்டி கொடுத்துட்டா குழந்த இருக்குது.
ம்
பட் வந்து இன்னொரு பொண்ணை கட்டி கொடுக்கணும். சென்னையில் இருக்காப்புல, செல்லுக்கு மேலே வந்துட்டு இருக்காப்புல.
ம் ம்
பட் வந்து அந்த பிள்ளைய நான் கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவேன். இந்த ஒரு வருஷம் ப மாப்பிள்ளை பயணம் போயிருக்காப்புல, வந்தோன்னே முடிச்சு விட்ருவேன்.
ம் பாக்கி காசுக்கு ஒரு கோடிக்கு கல்யாணத்துக்கே செலவு பண்ண போகிறீங்களா?
எதுக்குங்க ஒரு கோடி பா செலவு இல்லை.
ஆ
பாப்பாவுக்கு எல்லாம் எல்லாமே எடுத்து போட்டுருவேன், எல்லாமே எடுத்து போட்டுருவேன்.
இல்லை இல்லை கோடி இருந்துச்சுன்னா
அந்த ஒரு கோடி இருந்துச்சுன்னா எல்லாமே எடுத்து போட்டுருவேன். எல்லாம் எனக்கு எனக்கு தேவையில்லை, எனக்கு எனக்கு தேவையில்லை.
ம் ம்
பொண்ணு ஒழுக்கா செய்வேன்.
பொண்ணுங்களுக்கு தான்.
ஆமாம், அதனால தான் பொண்ணு பேரை குத்திருக்கேன் பச்சை.
ம் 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 உங்கள் பையன் பேர்?
இந்த பொண்ணு பேர் சின்ன பொண்ணு பேர், இது பெரிய பொண்ணு பேர். அந்தளவுக்கு பொண்ணுல பையன் பேர் நெஞ்சில் இருக்கான், பொண்டாட்டி இங்கே இருக்கா. இப்போ நெஞ்சில் இருக்கான், பொண்டாட்டி இங்கே இருக்கா.
காசை பார்த்து முக்கால்வாசி அந்த மாதிரி ஒதுக்குறவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அது வந்து இந்த முட்டாள்தனங்க, முட்டாள்தனம்.
அதுவும் முட்டாள்தனமா?
ஏன்னு கேளுங்களா, காசு தான் முக்கியம் நினச்சி வச்சுக்கேன்.
ஆ
நான் காசுக்காக இது வரையும் பழகலைங்க.
ஆ
நான் இன்னும் பொறுத்தளவுக்கு நான் பாசத்துக்காக லெவட்டில் வேலை செய்கிறேன், பாசத்துக்காக லெவட்டில் வேலை செய்கிறேன். அப்படி தான் வருவேன் நான்.
ம்
காசு இவ்வளோ எனக்கு வேணும் அப்படின்னு கேட்க மாட்டேன். அவங்க கொடுக்குற காசை வாங்கிட்டு வருவேன்.
ம் ம் ம்
ஏன்னா நமக்கு நாளைக்கு வேணும் அவங்க.
புரியுதுங்களா? நாளைக்கு அவங்க வேணும்.
புரியுது. ம்.
காசு பெருசு கிடையாது, பாசம் தான் முக்கியம். என்னை பொறுத்தவரை பாசம் தான்.
பாசம் தான் முக்கியம். அதான் அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல வரீங்க இந்த ஜென்ரேஷனில் பார்க்குறாங்களே?
அப்போ அவங்களெல்லாம் எப்படி தெரியுமா, காசு தான் அவங்களுக்கு முக்கியம்.
ஆ, அங்கே பாருங்க, காசு தான் முக்கியம்.
காசு தான் முக்கியம். ஆமாம், அவங்களுக்கு பணம் வந்து இன்றைக்கி காசு இருந்தால் என்ஜாய் பண்ணலாமே அப்படின்னு என்ன வருது அவங்களுக்கு.
ம் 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 ம்
நம்ம அப்படி கிடையாது. இன்றைக்கி உழைச்சோம்னா நம்ம ஏதோ நம்ம செலவு போ வீட்டில் ஏதோ குழு கட்டுறதுக்கு காசு விட்டணும் அப்படின்னு நம்ம நாங்கள் சாமியெல்லாம் கிடையாது.
ம்
என்னை பொறுத்தளவு தாய் தாங்க சாமி நமக்கு. அதை அப்படி நம்ம நினைக்க மாட்டோம்.
ம்
பொண்டாட்டி வந்த பிறகு தாய் ஒதுக்கிறாடுவாங்க.
ம் ஏன் ஒதுக்குறானோ?
ஆ நமக்கு ஏன்னா பொண்டாட்டி தான் உசுறு அவங்களுக்கு. பாக்கியில் ம பாக்கியில் மசுறு தானே.
ஓ, பாக்கியெல்லாம் மசுரு.
ஆமாம், பொண்டாட்டி தான் உசுரா, பாக்கியில் மசுறு தானே.
ஆ, அங்கே பாருங்க, அங்கே பார்த்து சொல்லுங்க, சொல்லுங்க.
எல்லாம் ஒன்று இருக்கும்.
இல்லை, அங்கே பார்த்து சொல்லுங்க.
ஆ, பொண்டாட்டி தான் உசுறு, பாக்கியில் மசுருங்கிறானோ என்ன பண்ணுறது?
ஆ ஆ, மறுபடியும்
மசுருங்கிறானோ மசுருங்கிறானோ வந்துட்டு இவ்வளோ யூத் மாதிரி இருக்கேன்னா என்ன காரணம்?
என்னது? ம்
நானே நடிகன் தான்.
ஐம்பத்தி ஐம்பத்தஞ்சு வயசாகுது.
ஐம்பத்தஞ்சு வயசாகுது. ஐம்பத்தஞ்சு வயசுல இங்கே பாருங்க, ஒரு என்ன பாருங்க இந்த பை இந்த பாருங்க இந்த பையன், என் பையங்க என்ன பண்ணுறானாங்க, நான் சொல்கிறத கேட்க மாட்டு அம்முன்னு வந்து நெஞ்சில் ஊற்றி வச்சிருக்கான்.
என்ன பாருங்க, இப்பயே கரலை கட்டி வச்சுக்கிட்டு. இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. ஆ ஆ ஆ ஆ
கேட்கறது சொல்கிறான் அம்மாட்ட, அது அம்மு இல்லை அம்மாங்கிறான், அது அம்மு இல்லை அம்மாங்கிறான்.
ஆ
பார்த்துங்க, எனக்கு நல்லா படிக்க தெரியுமே தெரியாதா? நான் இங்கிலீஷாக படிப்பேன், போவோம் வருவான்னு.
அங்கே
அழகு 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 தமிழ்நாடு அழகு, இதை பார்க்க வந்த ஜனங்கள் எல்லாம் அழகோ அழகு, ரமேஷ் அழகு, ரமேஷ் அழகு.
அழகு தானே, அழகு தானே, ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். Bijili ரமேஷ் மாதிரியே இருக்குண்ணே. எத்தனை நாளாக நான் வளர்த்துட்டு இருக்க?
சும்மா ஒரு வாரம் தானே, சும்மா ஒரு வாரம் தானே.
ஆ, அடங்கொம்மால, ஒரு வாரத்தில் வளர்ந்துருதா?
ஃப்ரெண்டை கட் பண்ணால் பேக் வளர்ந்துடும்.
ஃப்ரெண்டு என்னது என்னது ஃப்ரெண்டு கட் பண்ணால் பேக் வளர்ந்துருமா?
ஃப்ரெண்டை கட் பண்ணால் பேக் வளர்ந்துடும்.
அங்கே பார்த்து சொல்லுங்கள்,
பேக் வளர்ந்துடும். ஃப்ரெண்டை கட் பண்ணால் பேக் வளர்ந்துடும்.
பேக் வளர்ந்துருமா?
ஆமாம், பேக்குன்னா வந்து பேக்கில் உள்ள முடி, முடிங்க முடி முடிங்க முடி.
முடியா முடியா. அண்ணா, என்ன வண்டி? எல்லா வண்டியும் ஓட்டுவீங்களா?
எல்லா வண்டியும் ஓட்டுவேனே, எல்லா வண்டியும் ஓட்டுவேன், எல்லாமே ஓட்டுவேன், எல்லாத்தையும் ஓட்டுவேன்.
ஆ, காரு காரு பஸ்ஸு பஸ்ஸெல்லாம் ஓட்டிருக்கீங்களா?
பஸ்ஸு நானே ஏற்கனவே ரெண்டு பஸ்ஸும் ஓட்டிகிட்டு இருக்கேன். நானே ஏற்கனவே ரெண்டு பஸ்ஸும் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
ஆ, ஃப்ளைட்டு?
ஃப்ளைட்டெல்லாம் ஓட்ட தெரியாதுங்க.
நீங்கள் தான் எல்லாத்தையும் ஓட்டுவேன்னீங்க.
ஆமாம், எல்லாத்தையும் ஓட்டுவேன்.
ஆ, ஃப்ளைட்டு?
ஃப்ளைட்டெல்லாம் ஓட்ட தெரியாதுங்க.
அது ஃப்ளைட்டு வண்டி தானே?
அது இல்லை, அது ஓட்ட முடியாது.
ஆ, ஏன் ஏன் ஓட்ட முடியாது?
ஓட்டலாங்க, அது ட்ரெயின் ஓட்டுவேண்ணே, ட்ரெயின் ஓட்டுவேண்ணே.
ட்ரெயின் ஓட்டுவீங்களா? ஆ ஓட்டுவீங்களா? ஆ, ட்ரெயின் ஓட்டுவீங்க.
கம் கம்ப்யூட்டர் வந்துட்டுல ஓட்டு ஓட்டுவேன். ஆ
பார்த்துக்கோங்க, எவ்வளோ பெரிய ஆளை ட்ரெயின் டிரைவரை போயிட்டு நீங்கள் எல்லாம் இப்படி மதிக்காமல் இங்கே வந்து விட்ருக்கீங்க. ஆ, நாளைக்கு ட்ரெயினுக்கு உனக்கு வந்து வேலை வந்துச்சுன்னா போவியா?
கண்டிப்பாக போய்டுவேன், போயிடுவாங்க.
ஆ, ட்ரெயின் எப்படி ஓட்டுவாங்க? ஸ்டேரிங் எப்படி இருக்கும்?
ஸ்டேரிங்லாம் கிடையாது, எல்லாம் கம்ப்யூட்டர் தான்.
கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர்
ஸ்டேரிங்லாம் கிடையாது, எல்லாம் கம்ப்யூட்டர் தான்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க. கம்.
ஆமாம், எல்லாம் பட்டன் சிஸ்டம் தான்.
பட்டன் சீசனா? அது ட்ரெயினில் எப்படிண்ணா இருக்கும்?
தெரியும், ஒரு சில இருக்கும் டக்கு டக்குன்னு அடிச்சு போந்துடும். ஒரு சில இருக்கும் டக்கு டக்குன்னு அடிச்சு போந்துடும்.
கரெக்டாக அந்த இன்ஜினை வந்து கரெக்டாக வந்து அந்த நூலை வச்சு பால் பண்ணால் டக்குன்னு வண்டி அதில் போயிட்டுருக்கோம். ம்.
ஆ, அது அதுலேயும் காந்தம் வச்சுருக்காங்க.
காந்தம் எதுக்கு வச்சுருக்காங்கன்னா வந்துட்டு இரும்பில் ஒட்டக்கூடாதுன்னு, இரும்பில் ஒட்டக்கூடாதுன்னு.
ஆ ஆ இரும்பில் ஒட்டக்கூடாதுண்ணா, இரும்பில் ஒட்டக்கூடாதுன்னு காந்தம் வச்சுருக்காங்களா?
ம். ஒட்டுன்னு தான் வச்சுருக்காங்க.
ஆ.
அதெல்லாம் போய் நிற்க பட்டுன்னு புஷ்குன்னு பிரேக் அடிச்சு நிற்கிறது காரணம் கா புஷ்குன்னு பிரேக் அடிச்சு நிற்கிறது பார்த்தீங்களா, அதான் காந்தம்.
ஓ, எப்படி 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 இல்லை மறுபடியும் சொல்லுங்கள்.
புஷ்குன்னு பிரேக் அடிச்சு நிற்கிறது பார்த்தீங்களா, அதான் காந்தம்.
புஸ்குண்ணா.
ஆமாம்.
அதில் மாதிரி பாடியாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
ஆ ஆ
அங்கே யங்ஸ்டருக்கு எல்லாருக்கும் சொல்லுங்கள்.
நம்மளை என்ன மாதிரி இந்த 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 ஐம்பத்தஞ்சு வயசில் வந்துட்டு ஆ ஐம்பத்தஞ்சு வயசில் வந்துட்டு இந்த உடம்பு கட்டுக்கோலமாக இருக்கிறது காரணம் என்னென்னா ஒன்லி சாப்பாடு, ரெண்டாவது மருந்து ஐட்டங்கள், மருந்து ஐட்டங்கள், அவ்வளோதான். இதுதான் உடம்பு வச்சுக்கிற சேஃப்டி. ஆமாம்.
என்ன மருந்துண்ணா? என்ன மருந்துண்ணா?
மருந்து, ஆல்கஹால், ஆல்கஹால்.
என்னண்ணா சத்து டானிக்க மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற?
ஆமாம், அதில் தான் ஓடிட்டு உடம்பு.
அதனால தான் உடம்பு இப்படி ஸ்ட்ராங்காக இருக்குதா?
ஆமாம், திங்கணும் வயிற்றுக்கு.
ஆ
ஆ குடிச்சிட்டு மட்டும் பத்தாது, வயிற்றுக்கு திங்கணும்.
ஆ திங்கணும்.
ஆமாம், நல்லா ஊட்டம் ஏற்றிக்கணும்.
ஆ
கறி வகை நல்லா சேர்த்துக்கணும், மட்டன் சிக்கனு எல்லாம் சேர்த்துக்கணும், எல்லாம் பண்ணணும்.
அப்படியே ப்ராங்க் பண்ண தான் வந்தேன் நான்.
ம்.
ப்ராங்க் பண்ண தான் வந்தேன். ஆள் பார்த்தீங்கன்னா சரி கொஞ்சம் டெரராக இருந்தீங்களா, பக்கத்தில் வந்து பார்த்தா தான் தெரியுது ரொம்ப ஜாலியாக பேசுகிறாப்புல அப்படின்ட்டு.
Very much.
வேணாம், வேறு ஏதாச்சும் சொல்லலாம்.
ஓ ஒபிடின்லி ஒபிடின்லி ஆ இட்லி ஒபிடின்லி.
என்னது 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 ஒபிட் இல்லையா? என்னது அப்படின்னா
Look the thank you very much.
என்ன என்னது
Look the thank you very much. Look the thank you very much.
இங்கிலீஷ்லாம் பேசுவீங்களா?
இங்கிலீஷ் பேசுவேங்கிறேங்க, மலையாளம் பேசுவேன், தெலுங்கு பேசுவேன்.
பேசுங்க பேசுங்க.
ஏ எந்த மோனே எவட சோச்ச பின்ன, ஏ எவட பெண்குட்டியோட சோச்ச பின்ன, ஏ எந்த லடுக்கா துமராமிக்க ஜல்திகளா அச்சா நைமலும், ஏய் போப்பையா.
ஆ ஆ ஆ ஆ தெலுங்கு
தெலுங்கு ఏమి ఎక్కడ పోయినా அவளை கூசுரா.
ம் ம் ஹிந்தி சொல்லுங்க.
ஏ லடுக்கா துமராமிக்க ஜல்தி மாலும் அச்சா நை.
இப்போ என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றுமே புரியலையே.
உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன்.
எங்கள் பேர் என்னன்னு கேட்டிங்களா? ஃபுல்லாக பேசுவீங்களா? எல்லா லாங்குவேஜும் தெரியுமா?
எல்லா லாங்குவேஜ் சார்
ஆ, உங்கள் பர்மிஷனோட இந்த வீடியோ போட்டுக்கலாமா?
போட்டுங்க, அப்லோட் பண்ணுங்க, No problem.
அப்லோட் பண்ணிக்கலாம்ல? உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? No problem.